கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாக நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சரவண பவகுசரணம் சரணம் குரு புகாச்சரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரபதனை கந்தகு குருநாதா சண்முகம் காத்திடுவாய் கந்தகு குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை

திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மன மகன் திடுவாய் அடிமுடியறிய உண்ணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமராயேவல் பில்லி சூன்யத்தை எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் எங்கள் முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்புருவிற்கருடையவாய் ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் மாடுவே பச்சமலை முருகாய் இச்சையை களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிராமலமனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவேர் தஞ்சமலை சித்த குரு பண்ணொழியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவேர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவே அடமழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மயகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அஜயாத நஞ்சத்தில் அறிவாத நீயருள்வா அறுவடை குமரா மகிலேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அஜையாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியெண்ணி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராசரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்ளாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார் நீ நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் அம்பிகை காக்க வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அறுவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பன கண்கண்ட கண் கண்ட தெய்வமாய் வேடச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்த செய் அவயம் அபயம் கந்தா அவயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமயவள் குமராக அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் வேண்டியது கடனேயாம் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியிலே அசையாம நிறுத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேஷ் கந்த குருநாதா சந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக குரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருட்சத்தியைத் தந்தாட் கொண்டிடுவாய் சத்ருப்பகைவர்களேசண்முகா ஒளித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிருந்து தீரபந்தோ காப்பாற்றும் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் எனை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுருப்பாய் நெற்றியும் நினதருள் காக்கட்டும் இடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் கந்தன் இறுதி நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி குக்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொக்கிப் பாறலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு ஏத்திட்டால் மும்மலபகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே யெக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகுமாப்பா இதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்தி விடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துோர்க்கு கால பயம் இல்லையடா காலனை நீ ஜெயிக்க கண்டனை சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி पेरின்டராய் உள்ளே ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை ஜாய ஜத்திடப்பின அை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயமகன்றோடும் மகன்றோடும் மூபுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன் நிற்கும் பூபுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாயினி கோடித்தரம் ஜபித்துக் கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜன்மம் கடைத்தேர ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வேதாந்தரகசியமும் வெளியாகுமுன்னுள்ளே வேத சூட்குமத்தை விரைவாகப் பற்றிழலா குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருப்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர் முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் தந்திடுவான் நான் வேண்டி ஏற்றுகிறேன் வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுபடுவாய் பகுத்தறிவாகவே பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் நேயும் நீ பிரமனு திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமான சுவாமிமலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையேருநாதாசிரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாசரணம் சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் யிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் கா காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் மதில் நித்தியானந்தமே நின்னுருவாகையினான்